உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ எல்லாருமே நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி சட்டசபையில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அனைத்து இளைஞர்களும் பட்டதாரிகளும் வந்துட்டு எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் வேலைவாய்ப்பு. ஸோ இந்த வேலைவாய்ப்பு எப்படி உருவாக்கப்பட்டிருக்குது, ஸோ அடுத்து நமக்கான வாய்ப்புகள் இருக்குமா, இந்த TRB, TNPSC இப்படியான தேர்வுகளுக்கு எந்த அளவிற்கு வந்துட்டு பணியிடங்கள், காலி பணியிடங்கள் இருக்குது, ஸோ இது எப்போது இதற்கெல்லாம் வந்து ஒரு முடிவு எட்டப்படும், இப்படியான பலவித கேள்விகள். ஏன்னா ஏற்கனவே நடந்த டிஆர்பியாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், ஸோ அந்த தேர்வுகள் முடிவுகள் சில இப்போ தான் வந்துட்டு சில தேர்வுகளுக்கான முடிவுகள் வந்திருக்குது, சில தேர்வுகள் வந்துட்டு தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. இப்போ டிஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான தேர்வு வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் நடத்தக்கூடியதாக இருந்த ஸ்லெட் எக்ஸாம், ஸோ இது வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. ஸ்லெட் எக்ஸாம் எப்போது நடத்தப்படும்? அடுத்து எல்லாருமே எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய பட்டதாரி இடைநிலை ஆசிரியர் வந்து இந்த டெட் எக்ஸாம், அதற்கான எதிர்பார்ப்பு. அடுத்து இந்த பணி நியமனத்திற்கான அடுத்தடுத்த உயர்கல்வி பள்ளிக்கல்வித்துறைக்கான தேர்வுகள்லாம் வந்துட்டு எப்போது வந்துட்டு அதற்கு தேர்வு நடத்த போகிறாங்க, இப்படியான பலவித கேள்விகள் இந்த டிஆர்பி நோக்கி இருக்குது. அதே போல தான் டிஎன்பிஎஸ்சிலையும் பல கேள்விகள் இருக்குது. தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 18 மாதத்திற்குள் ஜனவரி 2026க்குள் 75,000 பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்துட்டு தமிழக முதலமைச்சர் வந்து அறிவுறுத்தியிருக்கிறாங்க. சரி, 75,000 பணியிடம் ஓகே. இதில் டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சியில் வேறு அடுத்தடுத்து இதுக்கெல்லாம் வந்துட்டு எத்தனை பணியிடங்கள் நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த டிஆர்பி அப்படின்னு சொல்லும்போது டிஆர்பியில் பள்ளிக்கல்வியும் இருக்குது, உயர்கல்வியும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டும் சேர்த்து ஓவராலாக எவ்வளவு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த 75,000 சொன்னாங்க இல்லையா, அந்த 75,000-த்தில் எப்படியாக எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படியாக வந்துட்டு பணி நியமனம் எத்தனை இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மூலமாக 19,260 பணியிடம் நிரப்ப உள்ளதாக தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம எதிர்பார்க்கலாம் 19,260 பணியிடங்கள். ஸோ இந்த பணியிடங்கள் நான் அதை தான் சொன்னேன், டிஆர்பி நடத்தக்கூடிய உயர்கல்வி பள்ளிக்கல்வி எல்லாம் சேர்ந்த ஒட்டுமொத்த பணியிடம், சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக பார்த்தீங்கன்னா 17,095 பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 6,688 பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 3,041 பணியிடங்கள் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாது சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை இப்படியான மற்ற துறைகள் இருந்துட்டு 30,219 பணியிடங்கள் அப்படின்ட்டு இது ஒட்டு மொத்தமாக 75,000 பணியிடங்கள் கிட்டத்தட்ட நிரப்ப வாய்ப்பு இருப்பதாக தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 3 ஆண்டில் தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா 65,483 பணியிடங்கள் வந்துட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது, அரசு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இது போக 5,08,000 பேருக்கு வந்துட்டு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க. 5 லட்சத்துக்கு மேற்பட்ட உறவுகளுக்கு வந்துட்டு வேலைவாய்ப்பும் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் வந்துட்டு இந்த 75,000 பேரும் அதில் அடங்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்படியாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குது, அந்த காலி பணியிடங்கள் வரும் 18 மாதத்திற்குள் நிரப்பப்படும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 19,260 TRB TNPSC நடத்தக்கூடிய 17,595 பணியிடங்கள். ஸோ இந்த 2 பணியிடங்களுக்கும் 18 மாதத்திற்குள் நிரப்பப்படும் அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் எதிர்நோக்கலாம். ஏன்னா இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு ஏற்கனவே போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த தேர்வு உடனடியாக நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் அது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இன்னொரு ஒரு தேர்வு வந்துட்டு college TRB, arts college and college of education. So அதற்கான தேர்வு வந்துட்டு ஏற்கனவே விண்ணப்பம் செஞ்சுட்டு அதற்கான எதிர்பார்ப்பு, தேர்வுக்கான எதிர்பார்ப்பில் தயாராகிக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கிறீங்க. அடுத்து லா காலேஜ், அடுத்து இன்ஜினியரிங் காலேஜ், ஸோ இப்படியாக அடுத்து பாலிடெக்னிக் காலேஜ், ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அது இருக்கிறாங்க. இப்படியாக ஒவ்வொரு தேர்வுகளும் அடுத்தடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ உறவுகளை தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு அடுத்து பணியிடங்களை வந்து முழுமையாக நிரப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தேர்வுக்கு தயாராகக்கூடிய உறவுகள், அது எந்த தேர்வுக்கு நீங்கள் எலிஜிபிளோ அந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய உறவுகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கான வேக்கன்சி எந்த அளவுக்கு கூடுதா குறையுதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தேர்வு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் பேசியதை வைத்து நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஸோ உறவுகள் தயாராக இருங்க. எப்படி நீங்கள் படிக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை. ஏன்னா நீங்கள் கோச்சிங் சென்டர் போய் படிக்கலாம், வீட்டில் இருந்தே படிக்கலாம், இல்லை குரூப் ஸ்டடிங் படிக்கலாம், இல்லை வந்துட்டு சோசியல் மீடியாவில் வரக்கூடிய தகவலை வைத்து நீங்கள் படிக்கலாம். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் உங்களை தயார்படுத்திக்கோங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.